ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதே ட்ரெஸ்ல இருக்கிறோன்னு பார்க்காதீங்க. இப்போ நம்ம அடுத்து எங்கே போய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒரு டீ கடை ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறோம். அந்த டீ கடையை பார்க்கறதுக்கு போயினுக்கிறோம். டீ கடை பார்த்துட்டு குடிச்சிட்டு நல்லா இருந்தா சொல்றோம், நீங்களும் வந்து குடிங்க. நம்ம ஃப்ரெண்டு தான், நம்ம பேரை சொல்லுங்க, அஜய் குமார் அப்படின்னு சொல்லுங்க, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குவோம். கொஞ்சம் நக்கரா பேச்சு கொஞ்சம் ஓவரா பேசுவோம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இப்போ நம்ம அந்த டீ கடைக்கு போறதுக்கு முன்னாடி பெங்களூர்ல உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்ட்டு எல்லாத்தையும் நாங்கள் காட்ட போறோம். என்ன தல?
அதெல்லாம் கண்டிப்பா. இப்போ நம்ம வீடியோ போனது தெரியுமா, ஹெல்மெட்டை போடாம போன வீடியோ வச்சுக்கோ, அதுக்கு தோத்துட்டானு
ஆ அதெல்லாம் ஹெல்மெட் போடாம போறது நம்மள.
அவன் தலையிலையா ஏ அடிச்சு மேடம் உங்க தலையில
ஆஹா, அதெல்லாம் நீங்க வந்து என்ன சொல்ல, அந்த தகுதி இருக்கணும் நம்மளுக்கு. நம்மள வந்து வீடியோ கோசரம் வெயிட் பண்ணோம். ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நம்ம வீடியோ வெயிட் பண்ணோம். என்ன அது இவங்க எப்படா வீடியோ போடுவாங்க,
ஓட்டுறதுக்கா
இல்ல ஹெல்மெட் போடல, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்ட்டு. நம்மளே இப்பதான் ஊர்கா மாதிரி உள்ள வந்துக்கிறோம்.
எப்போ ஓவர்டேக் பண்றப்போ பாரு, இவ்வளோ தூரம் ஓவர்டேக் பண்றப்போ கிட்ட ஓவர்டேக் பண்ண கூடாது.
ம்
இவ்வளோ தூரத்தில் இவ்வளோ தூரம் ஓவர்டேக் பண்றதுக்கு ரெண்டுமா அவ்வளோதான்.
ஓகே,
இதுதான் ஓவர்டேக்ன்றது.
நம்ம சொன்ன அந்த டீ கடை வந்து விட்டது. ஸோ அந்த டீ கடையில போயிட்டு அவன்கிட்டயே கேட்பான் எது நல்லா இருக்கும்ட்டு. இன்னொன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட், இந்த மாதிரி டீ குடிக்கிறப்ப நிறைய பேர் சிகரெட்டு இதெல்லாம் அடிப்பீங்க, அதெல்லாம் அடிக்காதீங்க, உடம்பு ரொம்ப கெட்டது அதெல்லாம்.
யாரா போண்டே இல்லை விட
நம்ம வந்துக்கிறது one coffee one tea.
இல்லை
Timing பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்.
புரியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டோட ஏப்பா இது
Hi, one one coffee one tea ன்ட்டு J P Nagar first phase, eighty feet ring road கடை ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ah
சின்ன ஒரு கெஃபே, எல்லாமே கிடைக்கும். சாண்ட்விச் கிடைக்கும், tea, coffee, bread, pasta items கிடைக்கும், பர்கர்ஸ் கிடைக்கும், குக்கீஸ் கிடைக்கும், வெரைட்டிஸ் ஆஃப் டீ கிடைக்கும். காஃபீஸில் வெரைட்டிஸ் இருக்குது, பிவரேஜஸ் இருக்குது. அப்புறமேட்டு பாஸ்தாவில் ஒயிட் சாஸ் பாஸ்தா நல்லா ஃபேமஸாக இருக்குங்க. ரெட் சாஸ் பாஸ்தா ஸ்பைஸியாக இருக்கும். இன்னும் அது விட்டா உங்களுக்கு காஃபீஸில் டீ, குக்கீஸு, கொரியன் பன்னுன்ட்டு ஒரு ஃபேமஸ் ஆகுது, பஃப் கிடைக்கும். இன்னும் வெரைட்டிஸ் ஆஃப் டீ இருக்குது.
இவ்வளோ ஐட்டம் இது, இது எல்லாம் ஒன்றாச்சு வந்து சாப்பிட்டு போகிறோம். என் நண்பன் கடை இது. ஏதோ ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் நம்மளுக்கு போட்டு கொடுக்குறாரு நினைக்கிறாரு.
கண்டிப்பாக வேற ஷேக் பண்ணி நான் சொல்லுவேன். ஷேக் பண்ணி வாய்க்கு எதுவும் இல்லை, வாயில குடிக்க இருக்கும்.
டேஸ்ட் பண்ணிட்டு இல்லவா
Sir lemon tea.
சுட்டு சுட்டு கிளாஸ் கட்டுறாங்க.
இந்த சர்வீஸ் பாருங்க ஜி, இந்த சர்வீஸ் தான் இங்கே வந்தால் உங்களுக்கு முக்கியமாக அந்த சர்வீஸ் தான் ரொம்ப.
சர்வீஸ் தான் காசு
சரி, அப்புறமா இங்கெல்லாம் போட்டுக்கிறீங்களே, அதெல்லாம் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். இது முதல்ல இதெல்லாம்
நம்ம அதை இவர் சொல்லுவார், நண்பர் சொல்லுவார், கன்னடா பர்சன் நண்பர்.
அப்படின்னு தெளிவு போச்சு. நீ
சொல்பா நீ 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 சொல்லணும் அது.
என்னப்பா அது
சென்சாரில் கட் பண்ணி நல்லா கட்டி வச்சிடலாம்.
சரி பீப் போட்டலாம், ஒரு ஆள் ஃபுல்லு பீப் தான் இருக்கும்.
காட்டு அம்மும் ஏழுடா.
சொல்லுது என்னாச்சு இது
ಸ್ನೇಹ ಅನ್ನ ನಾವು ಸ್ನೇಹ ಮಾಡಬೇಕಾಗಿರುವುದು ವ್ಯಕ್ತಿತ್ವ ಜೊತೆ ಅಲ್ಲ, ವ್ಯಕ್ತಿತ್ವದ ಜೊತೆ.
ஐயோ நீ யாருமே இன்னும் நாய் தெரியல.
அப்படின்னு? ஆனால் அது அர்த்தம், அது எதுக்கு போட்ட, என்ன மேட்ரு அது?
ஹலோ
அது ஒரு தாட்டு. நீ யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்றியோ ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்து பண்ணுன்ட்டு.
காட்டு எதுக்கு அப்படி எதுனா அது?
அப்படி இது மொத முதல்ல ಮಾನವನಾಗು ಸಾಕು, ಅದೇ ದೊಡ್ಡ ಸಾಧನೆ.
அதாவது இங்கே அப்போ யாருமே மனுஷனா இல்லைன்றியா?
இல்ல இருக்கிறானுங்கோ இது.
கடைக்கு வந்தவங்கள திட்டி அனுப்புற நீ.
ஆமா, ஏய் இல்ல, அது ஃபர்ஸ்ட் பாத்து.
நைட்டானா டைட்டு, பகலானாக்கா உடம்பு ஹெல்தி பண்ணுன்ட்டு லால்
லால்பாக் போயிடணும். பதினஞ்சு
ஆ ஸ்மார்ட்டாக இருக்குது பாத்தி அவரு.
ஃபிகர் பொண்ணா மாத்தலான்னு என்ன
ஜி மீஸில் கை வைய, மீஸில் கை வைய.
இப்படியா இப்படி மீசில
என் மீசைய பார்த்தா ஆசையா இருக்கா?
நண்பனுக்கு இப்போ சாண்ட்விச் போட போறோம், பன்னீர் சாண்ட்விட்ச். பார்த்து எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு டேஸ்ட் பண்ணி சொல்றாரு நம்ம நண்பர். ஒரு ரெண்டு மாசம் ஆகட்டும், அப்புறமேட்டு போடலாம் எல்லாமே.
சத்தியம் போக மாட்டோம் வேலைக்கு ஆகும்.
பொண்ணு போட்டால் நானும் டெய்லி வந்து குடிக்கிறேன்ப்பா. உங்கள் கடையில் எது நல்லா இருக்குதோ?
பன்னீர் சாண்ட்விச் பண்ணி வைக்கிறேன் இரு. இல்ல பாஸ்தா சாப்பிட்றியா? White sauce pasta.
பூண்டா சாப்பிட்றா Pasta நல்லா வெயிட் பண்ணுறது வெயிட் பாஸ்தா தரணும்.
ஆ ஒயிட்டு
Suraj, Ek white sauce pasta பனா.
என்னடா கடையில் வியாபாரமாக ஆக மாட்டேங்குது. என்னடா இது பாஸ்தா பிரைஸ்?
நீ என்ன ப்ரைஸ் எல்லாம் உக்காருப்பா, நீ சும்மா உக்காந்து சாப்பிடு. என்ன
என்னடா குமார் என்னடா சுப்பு
டிஸ்கவுண்ட் இருக்குதாப்பா?
டிஸ்கவுண்ட் தான்ப்பா எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட் தான்.
மயிருக்கு இது ஏமாந்துட்டு எட்டாயிரம் ரூபாய்.
எது எட்டாயிரம் ரூபா?
இல்லை எட்டாயிரம் ரூபாடா. சும்மா நான் கூட பக்கத்தில் ஆப்போசிட் வந்து என்ன பேர் வந்து அம்மே பண் ரெடி பண்ணுறோம் நாங்கள் தான் பாது
ஏய் இது இதோட பெருசாகுதுப்பா. பிராண்ட் மூணு வருஷம் வாரண்டிப்பா.
பார்த்தீங்களா பிஸ்கெட்டு
ரெடி பண்ணுறோம் நாங்கள் தான். இது எங்கள் தான். என்னன்னா டே இப்படி ஏமாந்துக்கிறான்.
எவ்வளோ பிஸ்கெட் இது?
பத்து ரூபா.
பத்து ரூபா ஒன்றா?
ஒன்று பத்து ரூபா, ஏய் ரெண்டு ரூபா,
டேய்
ரெண்டு ரூபா ரெஸ்க்கு எவ்வளோன்னு சொல்லுவாங்க. பாரு ரெஸ்க் சொல்கிறேன்.
எவ்வளோ இது இப்போ எம்ஆர்பி இதில்?
ஏ என்ன நியர் போட்டியா? ரேட் அடிச்சுட்டு நீயே போட்டுக்கிற மாதிரி இருக்குது.
எவ்வளோ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். எவ்வளோ பீஸ் எவ்வளோ பீஸ் வரும் தெரியுமா?
இப்படி இருந்தால் எப்பறம் அவன் சம்பாதிப்பான் பின்ன?
குவாலிட்டியாக பண்ணுவோம், குவாலிட்டியாக பண்ணணும்.
பின்ன
அவ்வளோ ஆகாது. பாலில் தண்ணி ஊற்ற மாட்டாங்க. டேய்
பின்ன
அதேமாரி இங்கே வந்தீங்கன்னாக்கா ஜாகிரி இருக்குது, எவ்வளோ வேணாலும் எடுத்துன்னு போகலாம்.
இதெல்லாம் புரியுது.
இல்லைனாக்கா கவரில் போட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம்.
ஆகிறது வீட்டு போகிற ஆகிறதுக்கு கடுமையாக வச்சா
ஆவல ஆவல ஆவா.
வலிக்கிறோம்.
நானூறு வீசு இது ஃபஸ்ட்டு வீடியோவை.
ஆமாவா?
ஃபஸ்ட்டு நானூறு வீசு. மா எங்களுக்கே குஷி ஆயிடுச்சு போ.
ஜி இதுனா ஜி புதுசாக இருக்குது மிஷினு?
இது ஆமாம் டச்சு.
இல்லை பட்டன் இல்லாமல் இருக்குது. ஓ பார்த்தீங்களா, டச்சு டச்சில் மிஷினு.
சத்தியமாக பயங்கர ஏமாந்துட்டு வரான் டே டேய். சுற்றி வச்சு அப்புறம்
ஃப்ரிட்ஜுக்கு மேலே கம்பெனி பேரா? கம்பெனி பேரே காமிக்கலடா.
சக்கர் தலா.
One coffee one tea. இதெல்லாம் ஏன் போட்டுக்கிற?
ಸೋಲು ಕನಸಿನಲ್ಲಿ ಇರಲಿ,
ஜெய் வாஜிங்க,
சொல்லு.
ಗೆಲುವು ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಇರಲಿ, ನಗು ಜೀವನದಲ್ಲಿ ಇರಲಿ.
அவ்வளோதான் கோல் போகிறோம். அந்த ஸ்பெஷல் ஐட்டம் இதானா?
ವಾವ್, இதெல்லாம் நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லை.
ஆமாம், ஸ்பெஷல் ரெண்டு இருக்குது.
இதை பார்த்தியாப்பா, என்ன பேர் இது?
Sand white sauce pasta
White sauce pasta.
taste பண்ணிப்பா, டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க.
ஈரா சூடாகிதாங்க, எல்லாம் சாப்பிடுறது.
அங்கே சூடு சூடு தான் சாப்பிடணும், இதை சகலா இருக்கும்.
ஏய் எவ்வளோ போறது?
சாபரா டேய், வயசு வந்துட்டா நேற்று நைட் தான்.
என்ன நான் வெக்க பண்ணுகிறேன்? நான் கேமரா நான் நான் விடுவேன். நீங்க சாப்பிடுங்க. எங்க ரொம்ப தூரமாக்கிறீங்க. ஆ எடுங்க.
அதாவது நான் இது இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
எப்படி இருக்குது?
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஆ மேலே இந்த டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு, இந்த பாஸ்தா போட்டு, சீஸு, மில்கெல்லாம் ஊற்றிக்கிறீங்க உங்களுக்கு.
என்ன
ஆமாம்.
ஆ மில்க்கு ஓகே. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இன்
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றது.
லேசா
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லி நல்லா இருக்குது. நேற்று வா தீபாவளி போச்சு அங்கே இருக்குது ஒன்று.
எங்க நேத்தா?
கை வலிக்கிற ஆஃப் பண்ணிட்டடா.
உங்களை பெருசு உங்கள் ரெண்டு ஹவராக எடுத்துக்கிறேன், எனக்கு கை வலிக்காதா?
இல்ல மேல கேக்குறீங்கல்ல,
எங்க ரெண்டு வாரம் தின்னு அங்கேயா வீட்டுக்கிட்டியா?
இல்லை வரும்போது ஸ்டார்ட் பண்ணுவேன்.
காலையில இருக்கிறோம்.
ஓகே, இப்போ நம்ம ஃப்ரெண்ட் அஜய் வந்து அவர் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவார் இப்போ இது எப்படி
போனா நல்லா இருக்காது அது.
அட்ர என்னென்ன ஐட்டம் கிடைக்குதுன்ட்டு இதில் உங்களுக்கு போட்டுக்கிறாங்க, பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் மங்களூர் போயிட்டு
அப்புறம் இந்த கடையோட அட்ரஸ் வந்து நம்ம ஃப்ரெண்டு இப்போ வந்து சொல்லுவாங்க.
இல்ல என்னடா கடை, என்னடா என்னடா கடை வரேன் நான்.
அட்ரஸ் சொல்லியா?
Number eighty J P Nagar first phase, outer ring road, opposite to Krishna sweets, first phase.
Okay, பார்த்தீங்க இல்லையா? உள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வைப் கிடைக்கும் உங்களுக்கு.
நான் கிருஷ்ணா ஸ்வீட்டு, அந்த கிருஷ்ணா ஸ்வீட்டே மூட்டுக்குது.
இங்கே ஒரு மோட்டிவேஷனால
ஏய்,
உங்க கடை தெரியல கண்ணுக்குது.
சில விஷயத்தெல்லாம் எழுதியிருப்பாங்க. அப்புறமா எங்கே பாருங்க, வந்து உக்காந்து லேடிஸ்க்கெல்லாம்
ஃபேமஸான ஒரு கடை.
கூகுளில் போட்டால் வந்துடும் நம்ம அட்ரஸ்.
வந்தீங்கன்னா செல்ஃபி கில்ஃபியெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். அப்புறமா ரொம்ப க்ளீனாக ஹைஜீனாக இருக்குது.
வெயில் காட்ட மினிஸ்டாச்சு.
ஸோ சர்வீஸும் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் வந்து டீ காஃபி
கண்டிப்பாக வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி நம்ம இது பண்ணோம்.
சொல்லுங்க.
டேய் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ண யாரோ.
நம்ம நியாயம் வீடியோ
திட்டுறாப்புல இருக்கிற நூ நூறு பேர் சப்ஸ்கிரைபர் உண்மையாகிறடா.
இல்ல இவன் அவன் பிளாகே கெட்டு விடுறான்.
ஏய் ஏய் அவங்களும் யாரெல்லாம் காப்பாத்தணும், சப்போர்ட் பண்ணணும்.
பரவாயில்ல, இருக்கிற நூறு சப்ஸ்கிரைபர் உண்மையாகிற.
நீ வந்து அவனை இவனு கேட்டு நீ
ஜி, ஒரு நூறு பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்கனாக்கா அவங்க இப்போ எப்படி வந்து பார்க்குவாங்கல்ல, அவ்வளோதான்.
ஆமா, ஷேர் பண்ணு, நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம இது பண்ணுங்க, நம்ம கடையில வந்து டேஸ்ட் பண்ணுங்க.
நீ அவனை பண்ண மாட்டான் அவங்களாம். ஓடு.
ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
இல்ல இல்ல.
பாய் பாய் பாய்.
ஒரு நிமிஷம்
வந்துட்டாப்புல இவர் யாரு?
Sir, veg veg cheese.
உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது ஒன்னும் இல்ல, அவங்கள.